அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான வீடியோ. நம்ம வீட்டை எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம், நம்ம டைம் எப்படி சேவ் பண்ணலாம், நம்ம மணி எப்படி சேவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பெண்கள் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை எப்படி ஏற்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஷாப்பிங் கூப்பிட்டாங்க. ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடணும், வீட்டை க்ளீனாக வைக்கணும், ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு போகணுன்னு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம போயிட்டு வந்தோன்னா டக்குன்னு டயர்டாயிடுற மாதிரி இருக்கும். அதுக்காக எல்லாத்தையுமே முடிச்சுட்டு போகலாம். இப்போ வீட்டில் இருக்கோம் அப்படின்னா ஒன்று ஒன்றா செய்யலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இன்னொரு விஷயம், நம்ம மணி எப்படி சேவ் பண்ணலாம். எவ்வளோ தான் 100 ரூபாய் சம்பாரிச்சாலும், 1000 ரூபாய் சம்பாரிச்சாலும், லட்ச ரூபாய் சம்பாரிச்சாலும் மாத கடைசியில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கையை கடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா ஒரு டைட்டாக இருக்கும் மணி ப்ராப்ளம். அந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் கையில் ஒரு பில் எடுத்துகிட்டு போங்க. அது பித்தளை ஜாமான் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, மளிகை ஜாமான் வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ட்ரெஸ் எடுக்க போகிறதா இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸுக்கு என்னப்பா பில்லு, பிடிச்சா வாங்க போகிறோம், இதில் என்ன ஸ்கெடியூலு அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு பக்கம் அப்படியே தண்ணி மாதிரி கரைஞ்சி போகுது அப்படின்னா இதில் ஸ்கெடியூல் இருக்கிறது தப்பு இல்லைல்ல. அது மட்டும் இல்லை, அந்த ஷாப்பிங் எங்கே போகிறீங்களோ அந்த போன இடத்துல இருந்து அந்த பில்லை ஒரு நீங்கள் இப்போ காலையில் போயிட்டு ஈவினிங் தான் வருவீங்க அப்படின்னா ஒரு 5 முறை பாருங்கள். இதே நான் காலையில் போயிட்டு 1 ஹவரில் வந்துடுவேன் அப்படின்னா ஒரு 2 முறை பாருங்கள். இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு ஸ்கெடியூல் வந்துடும். நமக்கு இவ்வளோ தான் வாங்கணும், மிஞ்சி மிஞ்சி போனால் 1-2 பொருள் வாங்குவோம், அவ்வளோதான். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் ஜெயச்சந்திரனுக்கு தான் வந்திருக்கோம். என் ஃப்ரெண்டு வந்து அவங்களோட பூஜை ரூமில் செட் பண்ணுறதுக்கு, அதாவது பூஜை ரூம் அழகாக வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில விக்கிரகங்கள் வாங்கலான்னு நினைக்கிறேன்ப்பா, ஆனால் எந்தளவுக்கு வைக்க முடியும்னு தெரில, அவங்க முகம் வந்து நல்லா இருக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி நல்லா வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக போயிருந்தேன். ரொம்ப அழகாக யூனிக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் இருந்துச்சு. எவ்வளோ தான் பொருள் இருந்தாலும் புதுசு புதுசாக நம்ம வாங்க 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 அடுத்த முறை அடுத்த முறை அடுத்த முறை புதுசாக தான் வரும். ஸோ நம்ம எல்லாத்தையும் ஆசைப்பட்டு வாங்கிட்டோன்னு வைங்களேன், அதை எல்லாத்தையுமே நம்மளால் சமாளித்து வைக்க முடியாது. அதனால் நமக்கு தேவையான பொருள் வாங்கிக்கலாம். நம்மளால் எவ்வளோ பொருள் ஹேண்டில் பண்ண முடியுமோ, நம்ம வீடும் அழகாக இருக்கணும். சிலர் வந்து நானே வந்து முன்னெல்லாம் என்ன பண்ணுவேன்னா நிறைய பொருள் வாங்குவேன், அதை வைக்கிறதுக்கே இடம் பத்தாது. இன்னொரு விஷயம், அதை வந்து ஆர்கனைஸ்டாகவும் இருக்காது. ஓவராக பொருள் அதிகமாகிடுச்சுன்னா கச்ச கச்ச கச்சன்னு ஆன மாதிரி ஆகிடும். இப்போ நானே வந்து வாங்குவேன் தான், என்னால் முடியுமா முதல்ல அதை யோசிச்சுக்கிறேன். நிறைய முறை அதை யோசிச்சுட்டு என்னால் முடியுமா, அதை வைக்க முடியுமா, ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு தான் அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்குவேன். ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு. என்ன தான் ஷாப்பிங் போனாலும் உடம்பு செம்ம டயர்டாகிடுது. ஷாப்பிங்குன்னு இல்லை, இதனாலே எனக்கு இந்த ஷாப்பிங் போகிறதே பிடிக்க மாட்டேங்குது. என்ன ரீசன் தெரியல. ஏதாவது ஒன்று ஆசைப்பட்றேன், ஒரு பொருள் நல்லா இருக்குது அப்படின்னா எப்போயாவது ஆன்லைனில் வாங்குவேன், இல்லை பக்கத்தில் என்ன கடைகள் இருக்கோ அதில் வாங்கிட்டு விட்டுறது. இந்த வெளியிலலாம் ரொம்ப தூரம் போகவே சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. ஏன் ரீசன் தெரியல.
போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசி மாவு கோலத்துக்காக இந்த மாதிரி பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டேன். 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். வந்தோடனேயும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதை அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வலுவலு வலுன்னு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைக்கணும். அரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர், அந்த துணி இருக்கு இல்லையா, அந்த ஃபில்டருக்கு உள்ளே அந்த துணியை வச்சு நம்ம இந்த மாதிரி வச்சோன்னா அந்த தண்ணி கொஞ்சம் நேரத்தில் ஃபில்டர் ஆகிடும். நான் என்னென்னா இதை அப்படியே ரெஸ்ட்டு விட்டுற போகிறேன். ஏன்னா இதை உட்காந்துக்கிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தால் டைம் ஆகிடும்ன்ட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக விட்டுறலான்னு விட்டுட்டேன். இது மறுநாள் எடுத்த வீடியோ. மறுநாள் என்ன பண்ணேன்னா அப்படியே எடுத்து இந்த கொழுக்கட்டைலாம் உருட்டுவோம்ல, அந்த மாதிரி நல்லா உருட்டி உருட்டி வச்சிடலான்ட்டு பார்த்தேன். நல்லாவே காஞ்சிருச்சு, கொஞ்சம் அதிகமாகவே காஞ்சிருச்சு. உருட்டவே சுத்தமாக வரல. கையில் உருட்டும் போது அப்படியே உதிரி உதிரியாக உதிர ஆரம்பிச்சிருச்சு. சரி பார்ப்போம் உருட்டுவோன்ட்டு உருட்டினேன். இதில் என்னென்னா இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் பல்காக இப்போ வேலைக்கு போகிறீங்க, இல்லை வீட்டில் இருந்தாலும் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு மாவு கோலத்துக்கெலாம் எங்கே டைம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம், கொஞ்சம் பல்காக வச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இன்னொன்று வெயிலில் காய வச்சா வச்சா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு 1 hour ஃபேனில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் வந்து வச்சுருவேன். அப்படியே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருவேன். எப்போ தேவையோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளோட கேஸ் ஸ்டவ் பார்க்குறக்கே பளிச்சுன்னு இருக்கும். நமக்கு உள்ளே வரும்போதே ஒரு டிவைன் ஃபீலிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் கலர்லாம் போட்டு போட்டு செய்கிறாங்க. எனக்கு வந்து நான் வந்து அப்படி போடலை. என்னென்னா அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறோம், ஒரே தான் அந்த மாதிரி ஒயிட் கலர்லேயே இருக்கட்டும்னு இருக்க வச்சிட்டேன். இப்போ தேவைப்படுதுன்னா அப்போக்கின்னு கலந்துக்கலான்னு இப்படி வச்சுருக்கிறேன். இப்போ ரெட் கலர் வந்து குங்குமம் கலந்து அதில் வந்து அந்த ரெட் கலர் நமக்கு தேவையானது ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ இதுதான் வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். சரி இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலான்னு வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் குங்குமம், அதுக்கப்புறம் நார்மலாக அதில் இருக்கிற கலரே ஒயிட்டே வச்சுருக்கேன். இந்த மாதிரி போடும்போது நல்லா ஒரு பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும்ல. அதுக்கப்புறம் நம்மளோட டைமை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல இருக்கிற வேலை, இப்போ ஒரு நார்மலாக நம்ம ஒரு வேலை செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னா, அதோடு இப்போ வந்து கிச்சனில் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு பக்கம் பாத்திரம் கழுவிட்டே அந்த சமையலை பண்ணலாம். ஒரு பக்கம் கிச்சன் அதாவது சிந்தும் இல்லையா, ஒரு சில பொருள் வந்து சிந்தும் போதே அதை தொடச்சிடுறது. இந்த மாதிரிலாம் செய்யும்போது ரொம்ப வந்து மெஸ்ஸி ஆகாது. இன்னொரு விஷயம், நம்ம செகண்ட்ரி, அதாவது நம்ம பாத்திரங்கள்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு இல்லை பாத்திரங்கள்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது இன்னுமே அது வந்து க்ளீன் ஆகிடும். ரொம்ப வந்து பிசுக்கு பிடிக்கிறது இந்த மாதிரி ப்ராப்ளம் எப்பயுமே வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு டிப்பு என்னென்னா, நம்ம ஹால் க்ளீன் பண்ணும்போது ஒவ்வொரு கார்னர்லேயுமே நல்லா அந்த தொடப்பத்தை வச்சு ஒரு நல்ல தட்டு தட்டுன்னு தட்டி விட்டுட்டோம். இப்போ ஜன்னலுக்கு பின்னாடிலாம் நல்லா அந்த கர்டைன்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா, க்ளீன்னா என்ன, சும்மா அந்த தொடப்பத்தை வச்சு ஒரு 2 தட்டு தட்டி விட்டோன்னா எல்லா டஸ்ட்டுமே போயிடும்.
இன்னொன்று, இந்த பொருள்லாம் வச்சுருப்போம்ல, இப்போ டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதையுமே ஒரு லைட்டாக ஒரு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு அடியிலலாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லாவே க்ளீனாக பார்க்குறதுக்கு நீட் அண்ட் லுக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், கூகுளில் படித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் அதிகமாக டிப்ரெஸ்ட் ஆகுறதாகவும், அதுலேயும் இந்தியாவில் ஒரு 5 மாநிலங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 5 மாநிலங்களில் ஒரு மாநிலம் நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தா அவங்க செய்கிற வேலைகள், இன்னொரு விஷயம் அவங்களால வெளியில் வர முடியல, சுதந்திரமாக செயல்பட முடியல அப்படின்ற ஒரு ரீசன் வந்து புள்ளி விவரம் சொல்கிறதா சொல்லியிருக்கு கூகுள். என்னை பொறுத்த வரைக்கும் சுதந்திரம்னு சில பெண்கள் தேவையற்ற செயல்களை செய்கிறனால தான் நிறைய பெண்கள் வெளியில் வர முடியலன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், வேலை பார்க்குறோம், ஆனால் என்ன மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி வேலை பார்க்குறோமா, ஏதோ ஒரு வேலை பார்க்கணும், டீப் க்ளீன் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு நம்மளாக நம்மளை வந்து மாற்றிக்கிட்டதா. இதுதான் என்னோடய கான்செப்ட். என்னென்னா நமக்கு பிடிச்ச மாதிரி வேலைகள் செய்யணும். இப்போ டீப் க்ளீன் பண்ணுறன்ற பேரில் மாதம் ஃபுல்லாக குப்பையை சேர்த்து வச்சுட்டு, குப்பைன்னா என்ன, எதையுமே க்ளீன் பண்ணாமல் கண்டுக்காமல் விட்டுட்டு மாதத்தில் ஒரு நாள் பண்ணுறது. இன்னொரு விஷயம், நமக்கு பிடிக்காத சில வேலைகள். இப்போ எனக்கெல்லாம் கோலம் போடுறது பிடிக்கும். அதை வந்து சிலர் சொல்லுவாங்க, எதுக்கு இவ்வளோ நேரம் போட்டுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் டக்கு டக்குன்னு போட்டுட்டு வரலாம்லன்னு. எனக்கு அது பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி செய்கிறேன். இதில் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதுலலாம் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கிது, எனக்குன்னு ஒரு தனி டைம் கிடைக்கிது. இன்னொரு விஷயம், நிறைய பெண்கள் பார்த்துருப்போம், வேலைக்கு போவாங்க, போயிட்டு பாதி நாளில் நின்றுவாங்க. அதே மாதிரி சிலர் வந்து நிறைய சாதிக்கணும் சாதிக்கணும்னு மனசுக்குள்ளெல்லாம் பாட்டு ஓடும், எல்லாம் நினைப்பாங்க. பாதி நாளில் வந்து அவங்களால செயல்பட முடியாது. கேட்டால் காரணம், குழந்தைங்கள பார்த்துக்க முடியல, கணவருக்கு வந்து செய்ய முடியல, வீட்டு வேலைகளை பார்த்துக்க. ஏன்னா நானே சில டைம் அதை சொல்லியிருக்கேன். என்னென்னா நம்மளோட நேரத்தை நம்ம தான் ஒதுக்கணும், நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும் இல்லையா? இப்போ இவ்வளோ வேலையை நான் செஞ்சுட்டு நான் எங்களோட ஷாப்புக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா எனக்கு பிடிச்ச ஒரு சில வேலைகளும் நான் செய்வேன். வீட்டில் சும்மா இருக்கேன்னு சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று பிடிச்ச மாதிரி செய்வேன். அதே மாதிரி இதெல்லாம் நான் செய்கிறதுக்கு எனக்கு கை கொடுக்குறது என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை. பிரம்ம முகூர்த்த பூஜை நான் ஸ்டார்டிங்கில் எல்லோரும் பண்ணுறாங்க நம்ம பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ரீசனில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். வேண்டுதல் வச்சுலாம் நான் ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் நான் பண்ண பண்ண தான் அதோட மகத்துவமே எனக்கு தெரிஞ்சிச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து கிறிஸ்டின்ஸ் பண்ணக்கூடாது, நம்ம தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு சின்ன குழந்தைங்க கூட அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உட்காந்து ஒரு படித்து பார்க்க சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கக்கூடிய இந்த குழந்தையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, இவனா இவன் அப்படி படித்தான், இவளா அப்படி படித்தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல நிகழ்வு அவங்க ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நானுமே சின்ன வயசில் ஒரு 4:30 மணி 5 மணிக்கெலாம் உட்காந்துட்டு படிச்சுக்கிட்டே இருப்பேன். பாதி நேரம் கொட்டாய் வரும், பாதி நேரம் உட்காந்துக்கிட்டு தூக்கம்லாம் வரும் தான். இருந்தாலும் நம்ம படிக்கணும், இப்படி படித்தா தான். ஏன்னா எனக்கு அப்போ புரிஞ்சுது என்னென்னா, அப்போ விளக்கெல்லாம் ஏற்றுனது கிடையாது. ஆனால் நல்லா படிக்க படிக்க மைண்டில் அப்படி ஒரு அப்சர்வேஷன் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு ஹெல்ப் ஆச்சு. நைட்டு ஃபுல்லாக படிப்பேன், ஒரு ஈவினிங் ஃபுல்லாக படிப்பேன். ஆனால் வந்து அந்தளவுக்கு டக்குன்னுலாம் வந்து மைண்டில் நிற்காது. அது மார்னிங் படிக்கும்போது சும்மா ஒரு டைம் தான் அப்படி ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லாவே அப்சர்வேஷன் இருந்துச்சு. சரி, அந்தளவு நீங்கள் கேட்பீங்க, அந்தளவு படிச்சிங்களே நீ சாதிச்சிட்டிங்களான்னு. இதில் சொல்லுவாங்கள்ல, ஒரு படம் ஞாபகம் வந்துருச்சு, அம்பா சமுத்திரம் அம்பானியில் சொல்லுவாங்கள்ல, நான் அம்பானியாவேன் அம்பானியாவேன். அந்த மாதிரி அவர் நினைப்பார். கடைசியில் கேட்பேன், என்னப்பா அம்பானியாவேன்னு சொன்ன கடைசியில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தானேப்பா வச்சுருக்கேன்னு. அண்ணே, நான் அந்தளவுக்கு யோசிச்சனால தான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு இருக்கேன். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிற அளவுக்கு இருந்தேன், ஒரு நியூஸ் பேப்பர் தான் போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவா. அப்படி அந்த மாதிரி நம்ம நினைக்கிறது தான். நம்ம வந்து நம்மளால் முடியும், நம்மளால் சாதிக்க முடியும்னு நினைக்கணும். இன்னொன்று, நம்ம டிப்ரெஸ்டே ஆகக்கூடாது. கோலம் போடுறாங்களே, பக்கத்து வீட்டில் போடுறாங்க, எதிர்த்த வீட்டில் போடுறாங்க, இந்த மாதிரி யோசிக்காமல் நமக்கு என்ன முடியும், நமக்கு என்ன தெரியும், இதெல்லாம் நம்ம செஞ்சால் நமக்கு சந்தோஷம் கொடுக்குதா, இதில் ஒரு நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருதா, அப்படி தான் நினைக்கணுமே தவிர நம்ம ஐயோ செய்யணும் செய்யணும்னு. ஏன்னா நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு நினச்சிட்டு ஒரு 4 நாள் செய்கிறது, ஒரு 20 நாள் செய்கிறது, இல்லை திடீர்னு வந்து மென்சஸ் டைம் வந்துடுது, இதில் செய்ய முடியலன்னு நிறைய டிப்ரெஸ்ட் ஆகுறீங்க. முதல்ல நல்லதுக்காக மட்டும்தான் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறோம். அதை முதல்ல நினைக்கணும். நமக்கு நம்ம லைஃப்பில் ஒரு பாசிட்டிவ் வரணும், நம்ம லைஃப்பில் அடுத்த நிலைமைக்கு போகணும்னு நினச்சிட்டு தான் நம்ம செய்கிறோம். அதை முதல்ல நினச்சிக்கிட்டாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு விஷயம், வீட்டை டெய்லி ஒரு டைமாவது மாப்பிங் பண்ணுறது. இதனால் நம்ம வீடு பார்க்குறக்கு சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கும். இன்னொன்று ஹைஜீனிக்காகவும் ஃபீல் ஆகும். நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது ஒன்று வராது. க்ளீனாக இருக்கும்போது எப்படி நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி தோணும்? விநாயகர் பெருமான்கிட்ட நல்லா கோலம்லாம் போட்டுட்டு வந்து வீட்டை மாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாப்பிங் பண்ணதும் ஃபுல் ஒர்க்கும் ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. இதை மாப்பிங் பண்ணிவிட்டு நம்ம போய் விளக்கேற்றுற வேலை தான். என்னென்னா, விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றின வீடியோ கரெக்டாக காட்ட முடியல, டிலேட் ஆகிடுச்சு. ஆனால் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றிருக்கேன், அதை காமிச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தவறாக பட்டுச்சுன்னா மன்னிச்சிருங்க. பெண்கள் ஏதாவது ஒன்று சாதிக்கணுன்றக்காக தான் சொன்னேன். முழு நேரம் இதில் ஒதுக்குங்கன்னு நான் சொல்லலை, கொஞ்ச நேரம் நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம் தான் சொன்னேன். அப்புறம் நிறைய பேர் ஹோம் டூர் போடுங்க, பூஜா ரூம் டூர் போடுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக போடுறேன்ப்பா. இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.